எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் vastraloc textile bazaar ஒரு வீடியோ பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் புதுசு புதுசாக எந்த வீடியோ நாங்கள் போட்டுட்டு இருக்கோமோ இது நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். அது இல்லாமல் நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசுவாசம் வரும். விசுவாசம் வந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டரும் பண்ணலாம், ஆன்லைன் ஆர்டரும் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணணும் வரீங்கன்னா டேரெக்டாக இங்கே வந்தும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு பிக்கப் பண்ணிடுவாங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவாங்க இங்கே வர்றதுக்காக. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே காட்டன் சாரீஸ் வரும் வெரைட்டிஸ். காட்டன் சாரீஸ் வெயில் காலத்தில் நல்லா சூப்பரான மூவ்மெண்ட்டான சாரீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காட்டன் சாரீஸோட வெரைட்டிஸ். அது இல்லாமல் ரெகுலர் பிரிண்ட்டாக கேட்டுருக்காங்க. இந்த மாதிரி காட்டன் சாரியில் பிரிண்டான ஐட்டம்ஸ் கேட்டுருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் வீடியோவில். இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் காமிச்சிருக்கீங்க, ஒரே ரேஞ்சில் காமிச்சிருக்கேன். ஆனால் எந்த சாரி நீங்கள் எடுத்தாலும் ஒரே ரேஞ்ச் தான், ஃபுல்லாகவே ஒரே ரேஞ்ச். இது ஒரு ரேட் நீங்கள் தெரியணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், கொடுத்துருக்க நம்பரை ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிடும். இந்த ஒரு சாரி நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஃபுல்லாகவே. ஏன்னா ஒரு சாரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பிரிண்ட் எப்படி இருக்குது, டிசைன்ஸ் எவ்வளோ இருக்குது, பல்லு எப்படி வரப்போகுது, ப்ளவுஸ் பீஸ் எப்படி வரப்போகுது நமக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பக்கத்தில், இது ஃபுல்லாகவே பல்லு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இது ஒரு சாரி ஒரு பிரிண்ட்டு, இது பாருங்கள் சாரி ஒரு பிரிண்ட்டு. இந்த சாரி ஒரு லென்த் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ப்ராப்பராக வரப்போகுது. சாரியில் எந்த கட்டும் வராது, ஃபினிஷிங்கில் எந்த டென்ஷனும் இல்லை. நீங்கள் பார்க்கலாம் ஃபுல்லாகவே எவ்வளோ சூப்பரான சாரீஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரி சாரி இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, ப்ளவுஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேம் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. பல்லுல என்ன டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க அதே ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபேன்சி ப்ளவுஸு. அப்போ இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாவில் ஈஸியாக செல் பண்ணலாம். ஆனால் இங்கே சிங்கிள் பீஸே கிடைக்கவே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் பீஸ் நான் காமிச்சல அந்த மாதிரி இதுக்கு நாலு கலர் கொடுத்துருக்காங்க. நாலு கலர் உங்களுக்கு வாங்கணும். பாருங்க, இது ஒரு நாலு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு கலர் முதல் ஒரு கலர் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்போ இந்த மாதிரி நாலு கலர் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம், ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வரும். அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, நிறைய பிரிண்ட் வச்சிருக்காங்க. இது ஒரே ரேஞ்சில் ஒரே வெரைட்டிஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பிரிண்ட். அப்போ இந்த மாதிரி பிரிண்ட் நீங்கள் பாருங்க எவ்வளோ சூப்பரான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்டாக கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு நாலு கலர் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் சீக்கிரம் இதுல நாலு கலர்ல நீங்கள் ஏதாச்சும் ஒரு கலர் வேணும், ரெண்டு கலர் வேணும்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது ஒரு மேனுஃபேக்சர் கடை, இது ஃபுல்லாக ஹோல்சேல் கடைனால நீங்கள் ஒரு கடை போடணும்னு ஆசைப்படுறீங்க இல்லை கடை வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். நீங்கள் ஈஸியாக ஆன்லைன் ஆர்டரும் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் உங்களுக்கு பல்காக கொடுக்கணும், ஒரே கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதில் ஏதாச்சும் ஒரு கலர் பிடிச்சிருக்கு உங்களுக்கு பல்காக ஆர்டர் வேணும்னா நீங்கள் நூறு பீஸ் நூற்றி இருபது பீஸ் அந்த மாதிரி பல்காக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரே கலரில் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் உங்களுக்கு சிங்கிள் கலரில் வேணும்னா அப்படி உங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இங்கேருந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். எந்த இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், vastralokல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய காட்டன் சாரி வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிசைன்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
பாருங்க, இதான் மெயின் நெக்ஸ்ட் டிசைன்ஸில். இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலரான போன டிசைன்ஸ் ஃபுல்லாகவே. கட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஒரு கட்டு ப்ராப்பராக வரும். துணி நல்லா துணி ஃபுல்லாகவே வெயில் காலத்துக்காக இந்த மாதிரி நல்ல துணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட் பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக சூப்பர் கலர் சார்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ இந்த மாதிரி கலர் சார்ட் வரும் வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் சூப்பராக நீங்கள் செல் பண்ணலாம். ஒரே ரேஞ்சில் காமிச்சிட்டு இருக்கேன், கண்டிப்பாக சொல்கிறேன். முதல் சொன்னேன் ஒரே ரேட்டில் காமிச்சிடல. அப்போ இந்த இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டிசைன்ஸ் தான் காமிச்சிருக்கேன். ஆனால் ஃபுல்லாகவே எல்லாமே ஒரே ரேஞ்சில் காமிச்சிருக்கேன், ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸாக. அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன். கலர் சார்ட்டோட எந்த மாதிரி கலர் சார்ட் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கலர் சார்ட் ஃபுல்லாகவே டிசைன்ஸோட. இதில் சிக்ஸ் பீஸ் டிசைன்ஸ் வேணும்னா சிக்ஸ் பீஸும் கிடச்சிடும். ஃபுல்லாகவே சிக்ஸ் பீஸ் வரும், ஃபோர் பீஸ் டிசைன்ஸ் வரும். ஆனால் டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கலாம், சூப்பர் சூப்பர் டிசைன்ஸாக காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ். அப்போ இந்த மாதிரி வெரைட்டி எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சாரி நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபேன்சி ஃபுல்லாகவே ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டியாக காமிச்சிருக்கேன், டிஜிட்டல் பிரிண்ட்லும் காமிச்சிருக்கேன். வெரைட்டிஸ் நீங்கள் எங்கும் போகிறது தேவையில்லை. சூரத்துக்கு வரீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சூரத்தில் இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கும் கிடைக்காத வெரைட்டிஸ் உங்களுக்கு இங்கே vastralokல கிடைக்க போகுது. அப்போ vastralok ஒரு வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மறக்காமல் சொல்கிறேன், மறக்காமல் கேட்டுக்கோங்க. ஃபுல்லாகவே நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் ஆர்டர் பண்ணலாம், அது இல்லாமல் டேரெக்டாகவும் நீங்கள் இங்கே வரலாம். இப்போ ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸாக காமிச்சிருக்கேன், எவ்வளோ சூப்பரான வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன், எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் கான்செப்டாக காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஒரே ரேஞ்சில் காமிச்சிருக்கேன் ஃபுல்லாகவே. ரெண்டாவது வாட்டி சொல்லிட்டேன், மூணாவது வாட்டியும் சொல்லிட்டேன், ஃபுல்லாகவே ஒரே ரேஞ்சில் வெரைட்டிஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் இருக்குது. இந்த சாரி எனக்கும் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறேன் உங்களுக்காக இந்த ஒரு சாரி. இது ஒரு சாரி ஒரு லுக்கு பார்க்க போகிறோம். இந்த சாரி ஒரு லுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது பாருங்கள், பல்லு எவ்வளோ சூப்பரான பல்லு கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாகவே பல்லு டிசைன்ஸு. அது இல்லாமல் சாரி ஒரு டிசைன் பாருங்கள். எந்த சாரி இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன், நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இல்லை லைக்கில் பண்ணுங்கள். அப்போ இந்த சாரி உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா நீங்கள் ஈஸியாக சொல்லலாம். இதோட நம்ம கலர் சார்ட்டும் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பரான கலர் சார்ட் வரப்போகுது. சிக்ஸ் தேர்ட்டி கரெக்டாக இருக்குது. ப்ளவுஸோட வித் ப்ளவுஸ் பீஸோட சிக்ஸ் தேர்ட்டி கரெக்டாக இருக்குது. ப்ளவுஸ் பீஸில் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலராக கொடுத்துருக்காங்க. நான் பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு சூப்பராக சேல் ஆயிரும். அது இல்லாமல் இதோட கலர் சார்ட்டு பாருங்கள். மொதல் கலர் காமிச்சா வேறு கலர், ஓப்பன் பண்ண சி பீஸே வேறு, ஆனால் இது பாக்கி மூணு பீஸும் வேறு. Design colour design same designs, ஆனால் நாலு நாலு கலராக வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி கலர் சார்ட் பாருங்கள். இது பாருங்கள், எல்லா டிசைன்ஸும் இங்கே ஃபேன்சி ஃபேன்சி டிசைன்ஸாக எல்லா ஐட்டத்திலும் உங்களுக்கு நாலு நாலு கலராக வரப்போது. ஃபுல்லாகவே ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸில் ஃபுல் ஃபுல்லாகவே. அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். கண்டிப்பாக ஈஸியாக வாங்கி போடலாம். நீங்கள் எந்த வெரைட்டி வேணால் வாங்கினாலும் ஒரே ரேஞ்சில் கொடுக்க போகிறாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே. அப்போ இந்த மாதிரி ஃப்ளவர் பிரிண்ட்டில் உங்களுக்கு வேணும்னா ஃப்ளவர் பிரிண்ட்டில் உங்களுக்கு கிடைக்க போது ஃபுல்லாகவே. பார்க்குறதுக்கு ஒரே கலராக மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் பார்டர் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் பார்டரில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக கிடைக்க போகுது. இப்போ நாலு பீஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நாலு நாலு கலரை காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலர் சார்ட் இருக்குது. அப்போ இந்த மாதிரி டார்க் கலர் சார்ட்டில், லைட் கலர் சார்ட்டில், டஸ்டி கலர் சார்ட்டில் எந்த கலர் சார்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலர் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்க போகுது.
கலர் கிடைக்காது, ஆனால் செட் வைஸ் அந்த செட் வைஸில் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பர் டிசைன்ஸாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லா டிசைன்ஸும் ஒரே வீடியோவில் எனக்கு காமி காமிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால உங்களுக்கு எப்போவுமே சின்ன சின்ன வீடியோவாக நான் ரெகுலராக போட்டுகிட்டே இருப்பேன். அதனால தான் எப்போவுமே சொல்கிறேன், நான் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக சூப்பராக இன்ஃபர்மேஷன் கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஈஸியாகவே பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல் ஹெல்ப் இங்கே vastralokலேருந்து உங்களுக்கு ஃபுல் ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்க மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.